இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளுக்குரிய இன்றைய பத்திரிகைகளில் என்ன பகுதி, அதாவது பத்திரிகைகளில் என்ன விடயங்கள் இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். இன்றைய பத்திரிகைகளில் அதாவது ஈழநாடு, தினக்குரல், உதயன், வலம்புரி செய்திகள் கிடைத்திருக்கிறது. முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக பயங்கரவாத சட்டம் இன்னுமேன் அமுலில், எதிர்க்கட்சி தலைவர் சபையில் கேள்வி. எதிர்க்கட்சியில் இருந்தபோது நீங்கள் எதிர்த்த பயங்கரவாத தடை சட்டம் ஏன் இன்னும் அமுலில் காணப்படுகிறது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா நேற்று சபையில் அரசிடம் கேள்வி எழுப்பினார் என்று இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக நிரந்தர அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்கா தொடர் பங்களிப்பு, அந்நாட்டு தூதுவர் தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இந்த ஆண்டு வலுவான மீட்சியில் இலங்கை அரசு கவனம் செலுத்தும் என்ற செய்தியோடு ஒரு லட்சத்து பதினையாயிரம் மெட்ரிக் டன் நேற்று வரையில் அரிசி இறக்குமதி, சவால்களுக்கு அரசு ஒருபோதும் அஞ்சாது, பிரதமரால் சபையில் திட்டவட்டம் என்ற செய்திகளும், மூன்று நாட்களுக்குள் தீர்வு இல்லாவிட்டால் போராட்டம், ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கட்ட கூட்டமைப்பு தங்களது கோரிக்கைக்கு நியாயமான தீர்வு மூன்று நாட்களுக்குள் கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. லசந்த கொலை தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவோம், நீதி அமைச்சர் ஹர்ஷன உறுதி என்ற செய்தியோடு நாட்டில் சட்டம் நீதித்துறை பாதுகாக்கப்பட வேண்டும், அரசியல் பழிவாங்கல்களுக்கு உள்ளானோருக்கு அலுவலகம் என்ற செய்தியோடு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் சபையில் விவாதத்திற்கு சந்தர்ப்பம் என்றவாறு இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளாக போலி வாக்குறுதி வழங்கியதை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும், எஸ் எம் மரிக்கார் சுட்டிக்காட்டு. அரசியல் லாபத்திற்காக நாட்டு மக்களுக்கு போலியான வாக்குறுதிகளை வழங்கியதால் அரசாங்கம் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆட்சிக்கு வந்து இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் எரிபொருள் மீதான ஐம்பது ரூபாய் வரியை ரத்து செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். எரிபொருள் இறக்குமதி தரகு பணம் இன்று முன்னாள் அமைச்சர் ஹஞ்சன விஜயசேகரவுக்கா செல்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் ஆளும் தரப்பிடம் கேள்வி எழுப்பினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பஸ் உரிமையாளர்களின் போராட்டம் இடைநிறுத்தம். பதில் போலீஸ் மா அதிபருடனான கலந்துரையாடலின் பின்னர் தனியார் பஸ் உரிமையாளர்கள் திட்டமிட்டிருந்த பணி புறக்கணிப்பு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது தனியார் பஸ் உரிமையாளர்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா போக்குவரத்து நடவடிக்கைக்கு இணங்க மூன்று மாத காலம் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொது போக்குவரத்தில் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் புதிய நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. மேலும் உரிய கட்டுமான வசதிகள் இல்லாத காரணத்தினால் சில வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. போதை மாத்திரைகளுடன் யாழில் இளைஞர் கைது, பரீட்சை வினாத்தாள் கசிந்த விவகாரம், ஆசிரியர் ஒருவர் உடனடி பணி நீக்கம் என்ற செய்தியும், மக்கள் நம்பிக்கை வைக்கும் வகையில் அரசு அதிகாரிகள் செயல்பட வேண்டும், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. பட்ஜெட்டினால் நாடு மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் என்ற செய்தியோடு பதிவு செய்யப்படாத கைபேசிகள் இந்த மாதத்துடன் செயலிழக்கும் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உலக அமைதியை விரும்பிய ஹடலை ஹார்டர் என்ற ஒரு அனந்த பாலகிருஷ்ணர் அவர்களுடைய கவி கட்டுரையும் ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் உளுந்து செய்கையில் மஞ்சள் நோய் தாக்கம் அதிகரிப்பு. வவுனியாவில் பிரதான பயிற்சிகளில் ஒன்றான உளுந்து செய்கை காணப்படுகின்ற போதிலும் இம்முறை மஞ்சள் நோய் தாக்கத்தால் விளைச்சல் குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர் என்ற செய்தியோடு நகையை எடுத்துக் கொடுத்தவர் மீது தாக்குதல் நடாத்திய ஐவர் மறியலில். உரும்பிராய் பகுதியில் வெதுப்பகம் ஒன்றின் நிலத்தில் கிடந்த தங்க நகையை எடுத்துக் கொடுத்தவர் மீது தாக்குதல் நடத்திய ஐவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான நபர் கடந்த இருபத்தி நான்காம் திகதி இவ்வாறு நகையை ஒப்படைத்துள்ளார். பின்னர் இரண்டு தடவைகள் அந்த நகை குறித்து விசாரணை வேளை அங்கு நின்ற குழுவினரால் தாக்குதலுக்கு உள்ளானார். இந்த சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட ஐவர் உள்ளடங்கிய குழுவினர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவர்களை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முப்பத்தி ஒரு மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள், விதை அனைத்தும் விருட்சம் செயல் திட்டத்தால் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது என்ற செய்தியோடு வவுனியாவில் கடந்த ஆண்டு மட்டும் நூற்றி பதிமூன்று பேருக்கு டெங்கு நோய் தாக்கம் என்ற செய்தியும், வாகனம் கற்களை விடுவித்தது நீதிமன்றம். சாவகச்சேரியில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் வழிமறிக்கப்பட்ட சுண்ணக்கல் ஏற்றிய கனரக வாகனத்தை ஐந்து லட்சம் ரூபாய் பிணைமுறியில் சாவகச்சேரி நீதி நீதிமன்ற நீதவான் விடுவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவில் மரையை வேட்டாடி வேட்டையாடிய சந்தேக நபர் கைது என்ற செய்தியோடு உணவு பாதுகாப்பு அமைச்சரே அரிசி மாஃபியாக்களின் தலைவர் என்றவாறு உதயன் கம்பம்பில சுட்டி குற்றச்சாட்டு. அரிசி மாஃபியாக்கள் லாபமடையும் சூழலையே அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க அரிசி மாஃபியாக்களின் தலைவராக செயல்படுகிறார் என்பதை அச்சமில்லாமல் எம்மால் குறிப்பிட முடியும். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணய வர்த்தகமானியை அரிசி வர்த்தகர்கள் மதிக்கவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மம்பில தெரிவித்துள்ளார். சீனாவிடம் இருந்து பாடசாலை புத்தக பைகள் நன்கொடை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், டிஜிட்டல் மயமாக்கல் குறித்து ஜனாதிபதி நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் பேச்சு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புலமை பரீட்சையில் விடைத்தாள் மதிப்பீடு ஆரம்பம் என்ற செய்தியோடு நுவரெலியாவில் கண் சத்திர சிகிச்சையால் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு இழப்பீடு வழங்கி வைத்தார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. லசந்த விக்ரமதுங்க படுகொலைக்கு இப்போதாவது நிலை நீதி நிலை நாட்டுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கோரிக்கை. லசந்த படுகொலையின் பதினாறாவது ஆண்டு நினைவு தினம் கொழும்பில் அனுஷ்டிப்பு என்ற செய்திகளும், நாட்டில் குரங்குகளின் அதிகரிப்புக்கு மனிதர்களின் செயற்பாடே காரணம், சூழலியல் நிபுணர் மென்டிஸ் விக்ரமசிங்க. நாட்டில் மனிதர்களால் அதிகளவான உணவுகள் சூழலுக்கு விடுவிக்கப்படுகின்றமையே குரங்குகளின் எண்ணிக்கை அதிகரிப்பில் தாக்கம் செலுத்தியுள்ளதாக சூழலியல் நிபுணர் மென்டிஸ் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பொது போக்குவரத்தில் நிலவும் பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும், சம்பிக்க ரணவங்க கோரிக்கை. நாட்டின் பொது போக்குவரத்து கட்டமைப்பில் உள்ள அடிப்படை பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சுவாச நோய்களுக்கு உள்ளாவோர் நாட்டில் எண்ணிக்கை அதிகரிப்பு, சமூக வலைதளங்கள் மூலம் மோசடியான செயற்பாடுகள் என்றும் சிவப்பு அரிசிக்கான தட்டுப்பாடு சந்தையில் தீவிரமடைந்துள்ளது, டி வி சானக சுட்டிக்காட்டு என்றும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் திபெத்தில் பயங்கர நிலநடுக்கம், நூற்றி இருபத்தி ஐந்து பேர் பலி, இருநூறு பேர் படுகாயம். திபெத்தில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் காரணமாக நூற்றி இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இந்த நிலநடுக்கம் இந்தியாவின் டில்லி, பீகார் மாநிலங்களிலும் உணரப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இஸ்ரோவின் தலைவராக நாராயணன் நியமனம் என்ற செய்தியும், எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை, சீன அரசாங்கம் உத்தரவு. நிலநடுக்கம் எதிரொலியாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்தது சீன அரசாங்கம். சீனாவின் ஒரு பகுதியாக உள்ள திபெத்தில் நேபாள எல்லையொட்டி பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக உலகின் மிக உயரமான சிகரமாக விளங்கும் எவரெஸ்ட் சிகரத்தின் அடித்தள முகாம் அமைத்திருக்கும் திங்ரி பகுதியில் நிலநடுக்க அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இதனால் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருபதாம் திகதிக்குள் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், ஹமாசுக்கு ட்ரம்ப் கெடு விதிப்பு, மத்திய கிழக்கு நகரில் வெடிக்கும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர் பகவத்கீதை மீது பதவி பிரமாணம். அமெரிக்க பாராளுமன்றத்திற்கு விர்ஜீனியாவில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட சுகா சுப்பிரமணியம் பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் கடந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி நடந்து முடிந்தது. இதில் பெரும்பான்மையான இடங்களில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் சார்ந்த குடியரசுக் கட்சி கைப்பற்றியது. ட்ரம்ப் எதிர்வரும் இருபதாம் திகதி அடுத்த ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் நிகழ்ச்சி நடந்து வருகிறது. இதில் கிழக்கு கடற்கரையில் இருந்து சென்று பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்த முதல் இந்திய அமெரிக்க பிரதிநிதி என்ற பெருமையை சுகாஸ் சுப்பிரமணியம் பெற்றுக் கொண்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் இந்தியாவில் கரும்பு செய்கை என்ற செய்தியும், வெள்ளக்காடானது மெக்கா நகரம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக பக் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விளையாட்டுச் செய்திகளை பார்க்கலாம். நூற்றி பதிமூன்று ஓட்டங்கள் வித்தியா வித்தியாசத்தில் நியூசிலாந்து அசத்தல் வெற்றி, ஒரு நாள் தொடரையும் பறிகொடுத்தது இலங்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பதினெட்டு வருடங்களின் பிறகு பாகிஸ்தான் சென்றது மேற்கிந்திய தீவுகள், ஆசியை எப்படி வீழ்த்துவது என்று தென்னாப்பிரிக்காவிற்கு தெரியும், வேகப்பந்து வீச்சாளர் ட்ரஃபாடா தெரிவிப்பு, ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடன் விளையாடக்கூடாது கோரிக்கை நிராகரிப்பு என்றவாறு விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். பஸ்களை அலங்கரிக்க அனுமதி அளிக்க வேண்டும் நாமல் கோரிக்கை. பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படாத வகையில் பஸ்கள் மற்றும் ஓட்டோக்களை அலங்கரிப்பதற்கு விதிமுறைகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனுமதி வழங்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பஸ்கள் மற்றும் ஓட்டோக்களை அலங்கரிப்பது ஒரு தனித்தொழில், இதே போன்று ஒரு கலை எனவும் நாமல் சுட்டிக்காட்டினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளாக மொசாட் இலங்கைக்கு வருவது பெரும் ஆபத்து, சபையில் கூறினார் முஜிபுர் ரஹ்மான். இலங்கையில் உள்ள இஸ்ரேல் நாட்டவரின் மத ஸ்தலங்கள் மற்றும் கலாச்சார ஸ்தலங்களுக்கு போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்குவது தேசிய பாதுகாப்பிற்கு பாரிய அச்சுறுத்தலாகும். மொசாட் இலங்கைக்கு வருவது அவ்வளவு நல்லது அல்ல என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிப் ரஹ்மான் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சிறை சிறையில் உள்ள அரசியல் கைதிகளை புதிய அரசாவது விடுவிக்க வேண்டும், புதுக்குடியிருப்பில் கையெழுத்து வேட்டை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தேராவில் மாவீரர் துயிரும் இல்ல காணியை உடன் விடுவியுங்கள், நேற்று கையெழுத்து போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக இராணுவ தடுப்பு வேலிகளை தகர்த்து உள்ளே சென்ற ஆட்டோ, ஒரு லட்சம் குடியேற்றவாசிகள் இலங்கைக்கு வரும் அபாயம், அமைச்சர் ஆனந்த விஜயபால எச்சரிக்கை என்ற செய்திகளோடு மிக குறைந்த செலவுடன் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி பத்திரிகையுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது நிரந்தர அரசியல் தீர்வுக்கு அமெரிக்க அழுத்தம் அவசியம், அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிடம் தமிழரசு கட்சி எம்பிக்கள் என்கிறவாறு பிரதான செய்தி இடம்பிடித்திருக்கிறது. இலங்கையில் நிரந்தர அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அமெரிக்க தூதுவரிடம் தமிழரசு கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இலங்கையில் நிரந்தர அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அவர்கள் கூறியிருப்பதாக அந்த பிரதான செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, பயங்கரவாத தடை சட்டம் அரசின் நிலைப்பாடு என்ன, சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி என்ற தலைவி தலைப்பில் ஒரு செய்தி. அதாவது நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு போர் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் தொடர்ந்து பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுவதனால் பல பிரச்சனைகள் உருவாவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பார்லிமென்றில் நேற்று முற்பகல் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் இந்த விடயம் தொடர்பான கேள்விகளை எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்திருந்தார் என்று அந்த செய்தி. தமிழ் ஆராய்ச்சி படுகொலை நினைவேந்தல் நாளை என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. அச்சுவேலியில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. அச்சுவேலி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். புலோலி தெற்கு புற்றலையைச் சேர்ந்த விஜயகுமார் மதிவண்ணன் வயது இருபத்தி ஒன்று என்ற இளைஞரே உயிர் இழந்திருக்கிறார். மாடு ஒன்று குறுக்கே சென்றதன் காரணமாக மோட்டார் சைக்கிளும் முச்சக்கர வண்டியும் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரி குறைப்பினை மேற்கொள்க, அனைத்து பல்கலைக்கழக மாணவர்கள் அரசுக்கு எதிராக கவனஈர்ப்பு என்கிற செய்தி. பஸ்களில் உள்ள அலங்காரங்களை அகற்ற மூன்று மாத அவகாசம். புலம்பெயர் தமிழர்கள் வடக்கில் முதலிட ஆர்வம், அமைச்சர் விஜிதஹேரத்திடம் யாழ் எம்பிக்கள் என்கிற செய்தி காணப்படுகின்றது. சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு கிடையாது, சபையில் அமைச்சர் வசந்த் என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. தேராவில் துயிலுமில்ல காணியை விடுவிக்குக, விசுவமடுவில் கையெழுத்து போராட்டம் என்கின்றவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. விசுவமடு தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல காணியை இராணுவத்திடமிருந்து விடுவித்து மாவீரர் தினத்தில் தமது பிள்ளைகளுக்கான நினைவேந்தலை சுதந்திரமாக அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள், மாவீரர்களின் பெற்றோர்கள், உரித்துடையவர்கள் இணைந்து குறித்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் காணியின் பெரும்பகுதி இராணுவத்தினால் அபகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அந்த அபகரிக்கப்பட்ட துயிலுமில்ல காணிக்கு முன்பாக குறித்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நாட்டினுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கியதை போன்று தங்களுடைய பிள்ளைகளின் கல்லறைகளில் இருக்கின்ற குறித்த காணியை இராணுவத்திடமிருந்து விடுவித்து தருமாறு கோரி குறித்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர் என்றும் அந்த செய்தி காணப்படுகின்றது. இது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவை தேராவில் துயிலுமில்ல காணியை விடுவிக்க விசுவமடையில் கையெழுத்து போராட்டம் என்ற தலைப்பில் அந்த செய்தி. உட்பக்க செய்திகளுக்குள் செல்கின்ற பொழுது புத்தூரில் இளைஞன் சரளமாக மீட்பு என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. புத்தூர் பகுதியில் இளைஞன் ஒருவன் சரளமாக நேற்றிரவு மீட்கப்பட்டிருக்கிறார். அறிவொளி வீதி புத்தூர் கிழக்கினைச் சேர்ந்த பாலமுரளி சஜித் என்னும் இருபத்தொரு வயதுடைய இளைஞனை தனது வீட்டில் சுருக்கிட்ட நிலையில் சரளமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். சம்பவத்தில் சென்ற யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர் அவன் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தினார் என்கிறவாறு ஒரு செய்தி.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் விவாதம் நடாத்த ஏற்பாடு என்கிற செய்தியும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சீன வைரஸ் குறித்து அச்சப்பட வேண்டாம், விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கம், பொதுமக்கள் எச் எம் பி வி என்ற மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் தொற்று குறித்து வீணச்சம் கொள்ள தேவையில்லை என்கிற செய்தி. இலங்கையிலிருந்து சீனாவுக்கு கோழி இறைச்சி, இலங்கையிலிருந்து கோழி இறைச்சியை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது என்றும், நேற்று முன்தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். ஆகவே இலங்கையிலிருந்து சீனாவுக்கு கோழி இறைச்சி. நிபந்தனை அடிப்படையில் பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் விடுதலை, வழங்கிய வாக்குறுதிகளுக்கு நடந்தது என்ன சைத் சபையில் கேள்வி என்கின்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. போலியான குறுஞ்செய்திகளுக்கு தகவல் வழங்குவதை தவிருங்கள், தொலைத்தொடர்புகள் ஆணைக்குழு எச்சரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கு இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்னை சிவத்தமிழ் செல்வி பண்டிதர் பண்டிதை கலாநிதி தங்கம்மா அப்பா குட்டியின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு சிறப்பு ஊர்வல பவனி நேற்று முன்தினம் நடைபெற்றது. அது தொடர்பான படங்களுடன் ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இணுவில் பொதுநூலக சிறுவர் திறன் விருத்தி மைய கலை விழாவும் பட்டமளிப்பு விழாவும் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு இணுவில் பொதுநூலக கலாசார மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. யாழ் பல்கலையில் சர்வதேச சட்ட மாநாடு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் தேதிகளில். கற்பகதிர அழிப்பு பார்வையிட்ட அதிகாரிகள் என்கிற செய்தி. போதை மாத்திரைகளுடன் இளைஞன் கைது. வடமராட்சி கிழக்கு மணக்காடு கடற்பகுதியில் மிதவை ஒன்று நேற்று கரை ஒதுங்கியுள்ளது என்று இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை பார்த்தால், இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்துங்கள், புதிய அரசு மீனவர்களை பாதுகாக்கும் என நம்புகிறோம், ரவிகரன் எம்பி. சுவாச நோய்களால் பாதிப்பு அதிகரிப்பு போன்ற செய்திகளும். உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால், மத்திய கிழக்கில் மோதல் வெடிக்கும், ட்ரம்ப் எச்சரிக்கை. மத்திய கிழக்கு அனைத்திலும் மோதல் வெடிக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சவுதி அரேபியாவில் கனமழை வெள்ளக்காடான மக்கா மதீனா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு தடை, சீனா உத்தரவு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. கலிபோர்னியாவில் காட்டுத்தீ, முப்பதாயிரம் குடியிருப்பாளர்கள் வெளியேற்றம். இஸ்ரோவிற்கு புதிய தலைவர் என்கிற செய்தி காணப்படுகிறது. துபாயில் நடந்த கார் விபத்து, நடிகர் அஜித்குமார் உள்ளே இருந்தாரா, பதற்றத்தில் ரசிகர்கள் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி இடம் பிடித்திருக்கிறது. மன உளைச்சலால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள், இலங்கையில் அதிர்ச்சி தகவல் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி இடம் பிடித்திருக்கிறது. மஞ்சள் நோய் தாக்கத்தினால் உளுந்து செய்கை பாதிப்பு, வவுனியா விவசாயிகள் கவலை.
அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. விவசாயத்தை பாதுகாக்க குரங்குகளுக்கு கூடு அமைத்த விவசாயி, மரையினை இறையா இறைச்சியாக்கிய நபர் ஒருவர் கைது, புதுக்குடியிருப்பில் சம்பவம். அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம், அது ஏற்கனவே பார்த்த செய்தி. ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு கமத்தொழில் பிரதி அமைச்சர் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. வினாத்தாள் கசிவு ஆசிரியர் நீக்கம் வடமத்திய மாகாணத்தில். ஹோட்டலில் வாங்கிய கரிபன்ஸ் உள்ளே லைட்டர் பாகங்கள். பாணாந்துறையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட கரிபன்ஸ் ஒன்றில் லைட்டரின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. செலவறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை அறிவுறுத்தல் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்த்தால் இவைதான் இன்றைய செய்திகள். இறுதி பக்கத்திலே உயிரிழந்த பதினோரு டொல்பின்கள் மீட்பு. வில்பத்து தேசிய பூங்கா கடல் எல்லைக்குட்பட்ட கொல்லன் கனத்த பகுதியில் பதினோரு சாதாரண குப்பி டொல்பின்கள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளன என்கிறவாறும் ஒரு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ஒரு லட்சம் குடியே குடியேறிகள் விரைவில் இலங்கைக்குள் புலனாய்வுத்துறை எச்சரிக்கை. இலங்கைக்குள் அடுத்து வரும் நாட்களில் ஒரு லட்சம் வரையான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நுழைவார்கள் என புலனாய்வுத்துறை எச்சரித்துள்ளது. இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக தூய இலங்கை திட்டம் வடக்கு கிழக்கில் கூடுதல் கவனம், தூய இலங்கை திட்டம் இரண்டு நாட்களுக்கு விவாதம் என்ற செய்திகளோடு உயிரிழந்த நிலையில் பதினோரு டொல்பின்கள் நேற்று வில்பத்தில் ஒதுங்கின. மணல் அகழ்வுக்காக போலியான பத்திரம் தயாரித்தவர் கைது என்ற செய்திகளோடு ரோஹிங்கியர்களை நாடு கடத்துவது பெரும் குற்றம் ஹக்கீம் தெரிவிப்பு என்ற செய்தியும், பயங்கரவாத தடை சட்டம் ஏன் இன்னும் நீக்கவில்லை அரசிடம் சஜித் சரமாரி கேள்வி, துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயம், சகோதரர்களுக்கிடையிலான வாய்த்தக்கத்தில் வந்த வினை என்ற செய்திகளும் என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளாக கடவுச்சீட்டில் சிக்கலே ஒப்புக்கொண்ட அரசு என்ற செய்தியும், இலங்கைக்குள் ஊடுருவும் இஸ்ரேலின் மொசாட் முஜிபுர் சுட்டிக்காட்டு என்ற செய்திகளோடு அரிசி தட்டுப்பாட்டிற்கு மூன்று வாரங்களில் முற்றுப்புள்ளி, ஊடகர் லசந்த படுகொலை நீதியை நிலைநாட்டுங்கள் சஜித் கோரிக்கை என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ் கொழும்புக்கு தைப்பொங்கலையொட்டி விசேட ரயில் சேவை. தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு விசேட புகையிரத சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ் புகையிரத நிலையத்தின் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஐந்து நாட்களுக்குள் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினைந்து சுற்றுலாவிகள். கட்டமிடப்பட்ட செய்தியாக அறிவுரை கூறியதால் குருக்கள் குருக்கள் மீது அடிதடி, கிளிநொச்சியில் சம்பவம். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியில் குருக்கள் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் நண்பகல் வேளை இடம்பெற்றுள்ளது.
கிராம அலுவலகர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் ஒருவரின் மீது மற்றொருவரின் கால் பட்ட நிலையில் அருகில் இருந்த குருக்கள் காலை மடித்து அமருமாறு அறிவுரை கூறியுள்ளார். அதில் ஆத்திரமுற்ற சிலரே இணைந்து குருக்கள் மீது சரமாரியாக தாக்கியதுடன் குறித்த குருக்கள் அணி அணிந்திருந்த உருத்திராக்க மாலை மற்றும் தங்கச் சங்கிலி ஆகியவற்றையும் அருந்து வீசி அறுத்து வீசி உள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சுற்றி வளைப்பில் தொன்னூற்றி ஏழு பேர் கைது. புலியின் விலை ரூபாய் இரண்டாயிரத்திலும் அதிகம். சந்தைக்கு போதிய அளவு புலி கிடைக்கப்பெறாத காரணத்தினால் அதிக விலை சடுதியாக எகிறியுள்ளதாக வர்த்தக மத்திய நிலைய வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சி மாவட்டத்தில் தற்போது புலிக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் ஒரு கிலோ புலியின் விலை இரண்டாயிரம் ரூபாவிற்கு மேல் விற்பனை செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. போலீசார் இடம் மாற்றம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், சுவாச நோயாளர்கள் நாட்டில் அதிகரிப்பு, காகித கழிவுகள் அரசு மீள் சுழற்சி என்ற செய்திகளோடு கிளிநொச்சி பஸ் நிலையத்திலிருந்து வெளியேறும் மலக்கழிவு அகற்ற தவறின் சட்ட நடவடிக்கைகள் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது.